அம்மா மதுரை மீனாட்சி, அருள்வாய் காஞ்சி காமாட்சி, அன்பாய் என்னையே ஆதரித்து அல்லல் களைத்தே காப்பாற்று. அன்னை தேவிதான் பராசக்தி, என்னை படைத்தது உன் சக்தி. வாழ்வை தந்து வளம் தந்து வாழ்க்கை கடனிலே கரையேற்று. தில்லை சிதம்பரம் பத்தினியே, நெல்லையில் வாழும் பத்தினியே, திருவடி மலரினை தொழுதிடுவேன், திருவருள் புரிந்தென்னை காப்பாற்று. ஓங்கார பொருளே நீதானே, உலகம் என்பதும் நீதானே, காணும் இயற்கை காட்சிகளும் காற்றும் மழையும் நீதானே. அம்மா தாயே உனை வேண்டி அழுதிடும் என்னை தாலாட்டி அன்புடன் ஞான பாலூட்டி அகத்தின் இருளை போக்கிடுவாய். உள்ள கோயிலும் உன் கோயில், உயிரும் மூச்சும் உன் வடிவம், பேச்சும் செயலும் உன் செயலே, பெருகட்டும் உன் பேரருளே, அம்மா பெருகட்டும் உன் பேரருளே.